Archuna எம்பியால் தாக்கப்பட்டவருக்கு அறுவை சிகிச்சை. நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என சர்ச்சைக்குரிய பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. யாழ் தையிட்டியில் வலுக்கும் போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள காவல்துறையினர். தமிழீழ விடுதலை புலிகளால் கூட நாடு இருளில் மூழ்கவில்லை, அனுர அரசை கடுமையாக சாடும் சஜித் தரப்பு. பிணையில் விடுவிக்கப்பட்டவர் இரத்த வாந்தி எடுத்து மரணம், உறவினர்கள் முருகல். வாத்துவ போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஒரு குழந்தையின் தந்தையொருவர் பிணையில் வீடு திரும்பிய போது இரத்த வாந்தி எடுத்து உயிரிழந்ததாக கூறப்படுகின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாணாந்துறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் வாத்துவை தல்பிட்டியவைச் சேர்ந்து RM Samitha Dilshan என்ற 24 வயதான ஒரு குழந்தையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த நபர் வாத்துவ போலீசாரால் வாகன விபத்து தொடர்பாக கைது செய்யப்பட்டு பல மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சந்தேக நபர் வீட்டில் இருந்தபோது இரவில் இரத்த வாந்தி எடுத்ததால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பாணாந்துறை மருத்துவமனையின் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் இறந்தவரின் மனைவி பாணாந்துறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அலுவலகத்தில் முறைப்பாடு அளித்ததை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பாணாந்துறை ஆதார மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் 2 பேர் பயணித்ததாகவும் அவர்களின் உடலில் காயங்கள் இருந்ததால் குற்றம் ஏதும் செய்து தப்பிச் சென்றனரா என்ற சந்தேகத்தின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அத்தோடு அவர்கள் பல மணி நேரம் போலீசாரால் தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் மருத்துவ சிகிச்சைக்காக அவர்களது குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் வாத்துவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தல்வெட்டி பகுதி மக்கள் நேற்று இரவு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியதுடன் அதன்போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து நிலைமையை கட்டுப்படுத்த பண்டாரகம, பின்வத்த, மொரோந்துடுவ, கிரண மற்றும் அண்மித்துள்ள பிற போலீஸ் நிலையங்களில் இருந்தும் போலீஸ் அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. தமிழீழ விடுதலை புலிகளுடனான உள்நாட்டு யுத்தத்தின் போது இடம்பெற்ற பாரிய அசம்பாவத்தின் போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிப்பு ஏற்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி அனுர அரசை கடுமையாக சாடியுள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏற்பட்ட மின்தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினார். ஒரு குரங்கால் முழு நாட்டுக்கும் மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா?
அமைச்சரால் குறிப்பிடப்பட்ட இந்த கருத்து பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பின்னர் கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளே இதற்கு காரணம் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்களின் குறையை கூறியே இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆட்சியில் இருந்து கொண்டும் இதனையே கூறுகின்றனர். முறைமையில் மாற்றங்களை ஏற்படுத்தியதாக கூறியவர்களின் இயலாமை தற்போது வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்தமையால் இந்த நிலைமை ஏற்பட்டது என தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நுரைச்சோலை மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்த சந்தர்ப்பங்களில் அது தொழிற்சங்க மாபியாக்களின் செயல் என விமர்சித்தனர். அவ்வாறெனில் இந்த அரசாங்கத்திற்கும் அந்த மாபியாக்களை கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதா? சூரிய மின் உற்பத்தி களங்களால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகம் என இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்திகள் பிரபலமாகும் பட்சத்தில் நிலக்கரி மற்றும் டீசல் மாபியாக்கள் பாதிக்கப்படும். எனவே அவற்றை பாதுகாப்பதற்காகவே இவ்வாறான கதைகள் கூறப்படுகின்றன. இந்த மாபியாக்களின் தேவைக்கேற்ப செயற்படுவதற்கு அரசாங்கம் இணங்கியுள்ளதா? நுரைச்சோலை மின்பிறப்பாக்கிகள் செயலிழக்கப் போவதை அறிந்தே அரசாங்கம் அதற்கு இடமளித்திருக்கிறது. இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேடைகளில் வீரவசனம் பேசுவதை விட நடைமுறையில் ஆட்சி செய்வது சிக்கல் என்பதை இப்போது JVP புரிந்து கொண்டிருக்கும். ஏனைய ஆட்சி காலங்களில் இவ்வாறு ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக குறிப்பிட்டு வீதிக்கிறங்கியிருப்பனர். தமது ஆட்சி என்பதால் மௌனமாக இருக்கின்றனர். அளவுக்கு அதிகமாக மக்களை ஏமாற்ற முற்பட வேண்டாம். ராஜபக்சர்களை ஆட்சியில் அமர்த்தி அவர்களை துரத்துவதற்கு மைத்திரிக்கு வாக்களித்து பின்னர் கோட்டபாயவை நாட்டை விட்டு ஓடச் செய்தவர்களே உங்களையும் ஆட்சியில் அமர்த்தியிருக்கின்றனர் என்பதை மறந்துவிட வேண்டாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் பீங்கானால் தாக்குதலுக்கு உள்ளாகி படுகாயமடைந்த நபர் தற்போது அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்று இரவு ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது அர்ச்சுனா எம்பி அந்நபர் மீது தாக்குதல் நடாத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எம்பி தனது கையடக்க தொலைபேசியில் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த போது அதை எதிர்த்த இரண்டு நபர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் அர்ச்சுனா ஒருவரை பீங்கானால் தாக்கியதாக கூறப்படுகிறது. எனினும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரும் தாக்கப்பட்டதாக கூறி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்கு முன்னர் சம்பவ இடத்தில் நடந்த வாக்குவாதம் தொடர்பிலான வீடியோவை எம்பி அர்ச்சுனா தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரை மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை மீள கையளிக்க கோரி முன்னெடுக்கப்படும் போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக அரசியல் கட்சியின் ஆதரவாளர்கள் பலரும் போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், அரசியல் கட்சி ஆதரவாளர்கள், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் பௌத்தம் உன்மதம் வழிபடு, தையிட்டி என் மண் வழிவிடு, சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்று, கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பை நிறுத்து போன்ற பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு அருகில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன தெரிவித்துள்ளார். ரகசியமாக நாட்டை விட்டு தப்பிச் செல்ல வேண்டிய எவ்வித அவசியமும் தமக்கு கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன குடும்பத்துடன் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் அவர் ஆஸ்திரேலியாவில் குடியேறியுள்ளதாகவும் சமூக ஊடகங்களில் தகவல்கள் பகிரப்பட்டிருந்தன. எனினும் தாம் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என சுகத் திலகரத்ன ஆஸ்திரேலியாவிலிருந்து தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு தாம் 10 முதல் 12 தடவைகள் பயணம் செய்துள்ளதாகவும் இந்த பயணம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த ஓர் பயணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த மாதம் 20ஆம் திகதி தாம் நாடு திரும்ப உள்ளதாக சுகத் திலகரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டின் விளையாட்டுத்துறை தொடர்பில் தம்மிடம் வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை சரியான முறையில் நிறைவேற்ற உள்ளதாக அவர் உறுதியளித்துள்ளார். கண்டி புகையிரத நிலைய சமிச்சை அறையில் கடமையாற்றும் ஊழியர் ஒருவரை பணி நீக்கம் செய்ய புகையிரத திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுமதியின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் பணம் பெற்றுக்கொண்டு சமிச்சை அறையை காண்பித்ததாக அந்த அதிகாரி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளிநபர்களை புகையிரத நிலைய சமிச்சை அறையினுள் நுழைய அனுமதித்தமை தொடர்பாக புகையிரத பாதுகாப்பு பிரிவு விசாரணை நடாத்தியதை தொடர்ந்து ஊழியரை பதவி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.